Banneux தாயாரின் 6 காட்சிகளை கடந்த கிழமைகளிலே நாங்கள் பார்த்திருந்தோம். இன்று நான் உங்களோடு பகிர்கின்ற காட்சியாக இருப்பது அன்னை பெனு அன்னை பெல்ஜியத்திலே பெனு என்னும் சிற்றூரிலே அந்த மலை அடிவாரத்திலே மெரியட் என்னும் சிறுமிக்கு கொடுத்த 7வது காட்சிக்குள் நுழைய இருக்கின்றோம். இந்த 7வது காட்சியானது 6வது காட்சி கொடுத்து 5வது நாள் கடந்து 1933ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை காட்சி கொடுக்கின்றாள் மீண்டுமாக அன்னை மரியாள். அப்பொழுது பிப்ரவரி மாதம் நிறைந்த பனிக்குளிர், அடர்ந்த பனிகள், நிறைய நிறைந்த பனி பொழிந்து இருந்தது. அந்த நேரத்தில் நிறைந்த குளிராக இருந்த வேளையிலும் மரியட் என்ற சிறுமி 2வது சேமாலையை ஓதிக்கொண்டிருந்தாள். அன்னை மரியாளுக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லும் சேமாலையில் சேமாலையை சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். எனவே சேமாலை முடிவில் கடகடவென்று திடீரென்று சேமாலை சொல்லுகின்றாள். அப்பொழுது அன்னை திடீரென்று தங்கள் தோன்றுகின்றாள். அப்பொழுது மரியட் என்னும் சிறுமி கைகளை விரித்தவாறு அன்னையை வரத்தை கேட்கின்றாள், அன்னையை கும்பிடுகின்றாள். அவளது செபம் விரைவாக இருந்தபடியால் அழகிய பெண் கீழே வந்து, அதாவது அந்த மலைக்குன்றிலே அன்னை வந்து வளமையான அந்த இடத்தில் காட்சி அளிக்கின்றார். சிறுமியை நீரூற்றுக்கே அழைத்து சென்று மரியட் வளமையான இடங்களில் முழந்தாள் படியிட்டு அன்னையிடம் செபித்தவாறு அன்னையோடு அந்த நீரூற்றுக்கு செல்லுகின்றார். அன்னை மரியாள் ஏழைகளின் கன்னியான பெனுத்தாய் வளமை போன்று புன்னகைத்தவாறு எனது அன்பான சிறுமியை கடுமையாக செபி என்றாள். இதன் பின்பு புன்னகையை நிறுத்தியதோடு விட்டு அமைதியாக அந்த இடத்தை விட்டு நல்லிரவாகுக என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு அன்னை மறைந்தார். எனவே இந்த 7வது காட்சியில் அன்னை மரியட் மூலமாக எமக்கு விட்டு செல்கின்ற செய்தி என்னவென்று சொன்னால், கடுமையாக செபியுங்கள். எனவே புலம்பெயர்ந்த ஈழத்து தமிழர்கள் அன்னையை நோக்கி மே மாதம் 2வது சனிக்கிழமை நாங்கள் அன்னையின் புனித நீரூற்றை நோக்கி நாங்கள் செல்லும் போது அன்னை எங்களிடம் கேட்பது ஒன்றே, கடுமையாக செபியுங்கள், செபியுங்கள் என்று. எனவே எமது செபங்களும் எமது வேண்டுதல்களும் அந்த செபத்தின் மூலமாகத்தான் கிடைக்கின்றது. எனவே நாம் எமக்கு மட்டுமன்று இந்த உலகத்தில் நடக்கின்ற பலவிதமான அக்கிரமங்கள், அழிவுகள், யுத்தங்கள், கொடுமைகள் அனைத்தில் இருந்து விடுவதற்கும் அன்னையிடம் நாங்கள் கடுமையாக செபிப்பதன் மூலம்தான் அனைத்தில் இருந்து விடுபட முடியும். எனவே அன்னை எமதிடம் விட்டு செல்லுகின்றது ஒன்றுதான், அந்த 7வது காட்சியில் கடுமையாக செபியுங்கள் என்று. எனவே அன்னையிடம் இடைவிடாது நிறைந்த செபத்தோடு கடுமையாக செபிப்போம், எங்கள் துன்பங்கள் அகலும் என்று கூறிக்கொண்டு 7வது காட்சியை நிறைவு செய்து அடுத்த வாரம் அடுத்த காட்சிக்கு நுழைகின்றோம். நன்றி.